ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க இன்றைக்கி மஸ்ரூம் ரைஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? எண்ணெய் ஊற்றி பட்டை லவங்கம் சோம்பு போட்டிருக்கேன். ஸோ போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா கீரி போட்டிருக்கேன். ஒரு 1.5 வெங்காயம் தான், ஏன்னா நான் ஒரு கிளாஸ் தான் ரைஸ் வைக்கிறேன், ஒரு 1.5 கிளாஸ் தான் ரைஸ் வைக்கிறேன் லஞ்சுக்கு மட்டும். ஸோ அதனால் ஒரு தக்காளி, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா சுருளை வதக்கிக்கலாம். பச்சை பச்சை போகட்டும், அந்த பச்சை தண்ணியெல்லாம் வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் வத்துற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வந்துட்டு வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போது இந்த டைமிங்கில் புதினா போட்டுக்கலாம். புதினா வந்து எவ்வளோக்கு எவ்வளோ போகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பிரியாணி இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்லாம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், நல்லா வதங்கிடுச்சு. இதில் மஸ்ரூம் போடுறேன். மஸ்ரூம் ஒரு பாக்கெட் தான் இருந்தது, அதனால் நான் கொஞ்சம் பட்டாணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் போட்டுப்பேன். ஒரே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். லாஸ்ட்டாக கொதிக்கும் போது கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டு கஸ்தூரி மேத்தை போட்டு இறக்கிக்கலாம். ஓகே, ஸோ நல்லா கிளறிக்கோங்க. நல்லா கிளறின உடனே கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கோங்க. போய் போடு போய் தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தயிரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட உடனே இப்படி இந்த மாதிரி இருக்கும். ஸோ நல்லா எல்லாமே சுருள சுருள வதங்கி வந்துருச்சு. வதக்கிட்டேன் நான். ஸோ நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா தண்ணி ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி. பச்சை பட்டாணி வேக வச்சு வச்சுருந்தேன் இல்லையா, மஷ்ரூம் கொஞ்சம் தான் இருந்தது. ஸோ கொஞ்சோண்டு பட்டாணி இருந்தது, அதையும் போட்டுட்டேன். வேக வச்ச தண்ணியோடையே அப்படியே ஊற்றிக்கிட்டேன். ஸோ அதனால் நம்ம தண்ணியை வந்து ஒரு கிளாஸ் வச்சா போதும், ஒரு 1.25 கிளாஸ் தண்ணி வச்சா போதும். ஏன்னா பாஸ்மதி ரைஸ் தான் ஈஸியாக வெந்துடும். ஸோ ஒரு 1.5 டம்ளர் தண்ணி வச்சுக்கிட்டேன். 1.5 டம்ளர் ரைஸ் வச்சுருக்கேன், அதனால் 1.5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா பட்டாணி ரைஸும் இந்த மஷ்ரூமில் இருக்கிற தண்ணியும் விட்டுருக்கு, அது போதும். ஸோ நல்லா கொதி வந்தோடனே உப்புலாம் சரி பார்த்துட்டு பாஸ்மதி ரைஸையும் அதிலேயே கொட்டி நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஸோ நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு இருக்கான்னு கரெக்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருந்தால் ஓகே, மூடி போட்டு சிம்மில் வச்சுருங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் சிம்மில் வைங்க. ஓகே, ஸோ நான் அடுப்பை வந்துட்டு கொதி வந்துருச்சு, எல்லாமே வெந்தே முடிஞ்சிருச்சு. ஸோ அப்படியே பொல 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 பொலன்னு உதிரியாக மஸ்ரூம் ரைஸ் ரெடி. மஷ்ரூம்க்கு ஒரே பாக்கெட் தான் இருந்தது. ஸோ அதனால் கொஞ்சம் பட்டாணியும் நான் சேர்த்துக்கிட்டேன். நிறைய புதினா போடுங்க, தயிர் போடுங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் இங்கே பன்னீர் வந்து கிரேவி பண்ணியிருக்கேன், அதுவுலையும் பட்டாணி போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு பாக்கெட் தான் பன்னீர் இருந்தது. ஸோ அதனால் பட்டாணியை ரைஸ்லேயும் பன்னீர்லேயும் சேர்த்துக்கிட்டேன். So lunch pack ready. Paneer gravy தொட்டுக்க மஷ்ரூம் ரைஸ் வந்துட்டு ரைஸு. காலையில் வந்துட்டு சாப்பாடு பொங்கல் தான் செஞ்சேன், டிஃபன் பொங்கல் தான் செஞ்சேன். ஸோ பசங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே நான் லஞ்ச் பேக் ரெடி பண்ணலான்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
பாப்பா எல்லாமே கொஞ்சமாக தான் சாப்பிடும். பாப்பாவுக்கு கொஞ்சமாக வச்சுட்டு தம்பி வந்து நிறைய சாப்பிடுவான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அவனுக்கு ஃபுல்லாக வச்சிடலாம். மஸ்ரூம் இருக்கிறதே தெரியல, நல்லா சுருள சுருள வதக்கிட்டேன். ஸோ அதனால் மஸ்ரூம் தெரியல, பட்டாணியே தெரியல பாருங்கள். நல்லா வதக்கிட்டேன். ஸோ தம்பிக்கு நிறைய வச்சா பிடிக்கும். So lunch pack ready. Mushroom rice, paneer gravy தான் இன்றைக்கி லன்ச் எங்கள் வீட்டில். காலையில் பொங்கல், தேங்காய் சட்னி. உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நைட்டு லைவ் மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது 10 மணிக்கு. ஸோ 10 மணிலேருந்து 1 மணி வரையிலும் மெம்பர்ஷிப் லைவ் இருக்கும். ஸோ அதையும் பார்த்து.